தொடர்ந்து நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் மழையானது பெய்து வரும் நிலையில் இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. தொடர்ந்து அங்கு மழையோட நிலவரம் எவ்வாறு உள்ளது? இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மேற்கு வங்காளத்தை ஒட்டிய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அடுத்த 2 தினங்களுக்கு மேற்கு வங்காளம் மற்றும் ஜார்க்கண்ட் நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நகரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வலுவான தரைக்காற்றானது வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் ஒரு சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த வானிலையின் மாற்றம் காரணமாக சமீப காலமாகவே லேசானது முதல் மிதமானது முதல் கனமழையை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். இடி மின்னலுடன் கூடிய மிக கனமழையெல்லாம் நீலகிரி முதற்கொண்டு நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் பெய்யக்கூடிய சூழ்நிலையில் ஒரு முக்கியமான ஒரு தகவலை சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது.
மழை தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லாவண்யா.